ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. நடிகர் alluarjun அவர்கள் வந்து pushpa3 பட ப்ரமோஷனுக்காக வந்து திரையரங்குக்கு சென்றிருந்தார். அந்த நேரத்தில் கூட்ட நெரிசலில் வந்து ஒருத்தர் இறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய மகனும் மூளைச்சாவு அடைந்த மாதிரி ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது வந்து தெலுங்கு சினிமாவை தாண்டி தென்னிந்திய சினிமாவிலேயே ஒரு மாபெரும் அதிர்வலை ஏற்படுத்தி இருக்குது. இதுக்கு காரணம் வந்து நடிகர்களா மக்களா அப்படிங்கும்போது வந்து பொதுவாக வந்து நாம் எடுத்துக்கிறது என்னன்னா வந்து மக்கள் தான் காரணம். மக்கள் தான் நடிகர்களை வளர்த்து விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடவுளுக்கு மேலே ஒரு அப்பாற்பட்டதாக பார்க்குறவங்களும் மக்கள் தான். ஸோ மக்கள் தான் அதை பொருட்படுத்தி நம்ம இயல்பாக இருக்கும், தன்னுடைய குடும்பத்தை தாம தான் வந்து பாதுகாக்கணுங்கிறத வந்து எப்போ மக்கள் மனநிலையில் புரிஞ்சுக்கிறாங்களோ அப்போ தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இதை வந்து நடிகர்கள் மேலே வந்து குறை சொல்கிறதுல நம்ம மேலே தான் தப்பு இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தின நடிகர் alluarjun மீதும் நிறைய விமர்சனங்கள் எழுந்து வர நிலையில் அவர் வீட்டை வந்து முற்றுகையிட்டு நிறைய போராட்டங்களும் நடத்தி வராங்க. இதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது வந்து நடிகர் தல அஜித் அவர்கள்னே சொல்லலாம். தல அஜித் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் ரசிகர்கள் மன்றத்தையும் பொதுவெளிகளில் ப்ரமோஷன் நிறையா விமர்ச இது சென்று கொண்டிருந்த நிலையில் வந்து திடீரென நிறுத்தினார். இதுக்கு பல காரணங்கள் இருந்தாலுமே வந்து அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து என்னுடைய பிழைப்புக்கு என்னுடைய நல்ல ஒரு வருமானம் கிடைக்குது, உங்களுடைய பிழைப்புக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் பார்த்துக்கணும்னா நீங்கள் தான் வேலைக்கு போகணும், நான் வந்து வேலைக்கு போக மாட்டேன் அப்படிங்கிறத வந்து சொல்லாமல் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பட ப்ரொமோஷனால் இருந்தாலும் சரி பொதுவெளியாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு என்னை ஃபோட்டோ எடுக்காதீங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு அந்த கூட்டங்கிறது வேணாம் அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு தன்னை தனிமைப்படுத்தி ஒரு ஜாலியாக வாழ்ந்து வர ஒரு ஜாம்பவான்னே சொல்லலாம் தலா அவர்கள். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தாலுமே வந்து இதுவும் விமர்சனத்துக்கு உள்ளாகி வர நிலையில் வந்து இது போன்ற நடிகர்கள் தற்போது வரும் காலங்கள் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம். படத்தை படமாக பாருங்கள், தயவு செஞ்சு எங்களை கொண்டாட வேணாம் அப்படிங்கிற மாதிரி கமண்டமணியும் அவர்களும் கடந்த கால சினிமாக்கள்லையும் சரி நிறைய பொது வாழ்க்கை பொதுவெளியிலும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவை தாண்டி telugucinema அப்படிங்கிறது வந்து சினிமா மோகம் ரொம்ப அதிகமான அளவில் இருக்கிற ஒன்றுனே சொல்லலாம். அதனாலேயே வந்து இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த 2017ஆம் ஆண்டும் இந்த மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டாலுமே வந்து இந்த பாதிப்பு ரொம்பவும் கவலைக்குரிய ஒன்று. இதை தவிர்ப்பது நன்றி.